எல்லாருக்குமே வணக்கம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து பேசுகிறோம். எல்லார் வீட்லேயுமே கடன் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். லோன் எடுத்திருப்பீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையால் அதை கட்ட முடியாமல் நீங்கள் அவங்கக்கிட்ட டைம் கேட்பீங்க. வீட்டில் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், இல்லை எங் வீட்டில் ஒரு இழப்பாக கூட இருக்கலாம், மழை காரணத்தினால வேலை இல்லாமல் இருக்கலாம். அதனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, இந்த மாதம் என்னால் முடியலைங்க, அடுத்த மாதம் கட்டுறேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு அவங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆஃபீஸில் வந்து அதான் அவங்களுக்கு வேலை, மற்றவங்கள அசிங்கப்படுத்தியே ஆகணும், ரோட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்கணும் அப்படின்னு. ஆனால் ஆர்பிஐ ரூல்ஸ் படி அவங்க உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது. காலையில் ஏழு மணிக்கு மேலே தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணும். சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு வந்து உங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது. குழு தலைவி இருப்பாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு லோன் வாங்கி தரேன்னு உங்ககிட்டே கமிஷன் காசு வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்கள விட்டு உங்களை பேச விடக்கூடாது. இது எல்லாமே ஆர்பிஐ ரூல்ஸ் தான். உங்களுக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் ஃபோன் பண்ணலாம், அதுக்கு மேலே அவங்க ஃபோன் பண்ணக்கூடாது. நீங்கள் அப்படி ஃபோன் எடுக்காட்டினாலும் நாளைக்கு வசூல் பண்ண உங்கள் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க முத நாள் நைட்டே உங்களுக்கு நாங்கள் நாளைக்கு வரோம் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு மெசேஜ் உங்களுக்கு கொடுத்துருந்துருக்கணும். இது எல்லாமே ஆர்பிஐ ரூல்ஸ் தான். நீங்கள் எவ்வளோ டைம் கேட்டாலுமே அதை கொடுக்கறது மட்டும்தான் அவங்க வேலையே தவிர கொடுக்க முடியாது, இன்னைக்கு நீ பணத்தை கட்டியே ஆகணும், நீ பொருளை அடகு வச்சு கட்டு, இல்லை வேற யார்ட்டையாவது கடன் வாங்கி கட்டு. அதுக்கு மேற்கொண்டு என்ன பேசுகிறாங்கன்னா ரொம்ப சீப்பாக போயிட்டு நீ விபச்சாரம் பண்ணிட்டு வந்தே என் பணத்தை கட்டுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்க பேசவே கூடாது. அவங்க பேசுகிறாங்களே, ஐயோ பணத்தை கட்டணுமே, நீங்கள் எந்த பொருளையும் அடகு வைக்க தேவையில்ல, நம்மளை வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை முடிவுக்கு மட்டும் தயவு செஞ்சு போகாதீங்க. தற்கொலைன்றது ஒரு முடிவே கிடையாது. அவங்க எப்படி உங்களை அசிங்கப்படுத்தணுன்ட்டு அவங்க ஆஃபீஸில் சொல்லி தந்து அவங்கள அனுப்புகிறாங்களோ அதே மாதிரி உங்களை காப்பாற்றணும், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வரணும்னா எங்கள் சார் எங்களை அனுப்பியிருக்காரு, அதுதான் எங்கள் வேலை. நீங்கள் எனி டைமாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை, யார் எந்த நிறுவனத்தினால உங்களுக்கு பிரச்சனை, எந்த சார் உங்களை அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்கன்னு அவங்க நம்பரு, இதெல்லாம் எங்ககிட்ட மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். உங்கள் பிரச்சனையை ஃப்ரீயாகவே சால்வ் பண்ணி தரோம். நீங்கள் சட்டபூர்வமாக நாங்கள் போய் உங்களுக்கு இலவசமான எல்லா உதவிகளையுமே செஞ்சு தரோம்.